அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. ரேஷன் அட்டை உள்ள அனைவருக்குமே மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில புதிய சலுகைகள் அண்ட் அறிவிப்புகளை இப்ப வந்து வெளியிட்டிருக்காங்க தமிழக அரசு. அது என்னென்ன சலுகைகள் அப்படின்ற முழு விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது தெளிவா புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸா இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஹேண்ட் சொல்லிட்டு போங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். தமிழக அரசு பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெற வகையில இலவசமா அரிசி, மலிவு விலையில் கோதுமை, பருப்பு, சர்க்கரை உள்ளிட்ட மளிகை பொருட்கள், தேவையான பொருட்கள்னு சொல்லி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மாதம் மாதம் வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இது மூலமா நிறைய மக்களும் வந்து பயனடைந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்களோட வாழ்வாதாரம் அப்படின்றது இதை நம்பிதான் இப்ப வந்து ரன் ஆயிட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம். இந்த நிலையில தமிழக அரசு குடும்ப அட்டைதாரர்களுக்கு பல்வேறு சலுகைகளை வழங்கி வருகிறது. இந்த நிலையில் பொது விநியோக திட்ட பயனாளிகள் தங்கள் ரேஷன் கார்டுகளில் பெயர் நீக்கம், சேர்த்தல், முகவரி சான்று, தொலைபேசி எண் பதிவு ஆகியவை மேற்கொள்ள வரும் சனிக்கிழமை பதினாலாம் தேதி சிறப்பு குறைதீர் முகாம்கள் நடைபெற உள்ளது. இது தொடர்பாக வெளியாகியுள்ள அறிவிப்பில் பொது விநியோக திட்டத்தின் பயன்களை குடும்ப அட்டைதாரர்கள் எளிதில் பெறும் வகையில் tamilnadu முழுவதும் ஒவ்வொரு வட்டத்திலும் மற்றும் சென்னையை பொறுத்தவரை மண்டல அலுவலகங்களில் மக்கள் குறைதீர் முகாம், உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் பத்தொன்பது மண்டல அலுவலகங்களில் மாதம் மாதம் இரண்டாவது சனிக்கிழமை நடைபெறுவது வழக்கம். அதன்படி ஜூன் பதினாலாம் தேதி வருகின்ற சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரையும் வந்துட்டு அனைத்து மாவட்டத்திலுமே மக்கள் குறைதீர் முகாம் நான் சொல்லி இருக்க இடத்துல வந்து நடக்க இருக்கு. இந்த மக்கள் குறைதீர் முகாம்ல குடும்ப அட்டையில நீங்க பெயர் புதுசா சேர்க்கணும், கல்யாணம் ஆயிட்டு இருக்கு நீக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, முகவரி மாற்றம் செய்யணும், மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணணும், இல்ல வந்து மொபைல் நம்பர் வந்து கொடுக்கணும், இந்த மாதிரி எந்த ஒரு ரேஷன் அட்டை தொடர்பான விஷயங்களையும் உங்களால பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அங்கீகார சான்று உள்ளிட்ட பொது விநியோக திட்டம் தொடர்பான சேவைகளும் அங்கு மேற்கொள்ளப்படும். அது மட்டும் இல்லாம தமிழக அரசின் மகளிர் உரிமை தொகை திட்டம் ரேஷன் கார்டு அடிப்படையில் தான் வழங்கப்படுது. ஸோ குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வங்கி கணக்கில் வரவும் வைக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. புதிதாக திருமணமானவர்கள், புதிய ரேஷன் கார்டு பெற்றவர்கள் பெயர் நீக்கம், சேர்த்தல் உள்ளிட்டவற்றை மேற்கொண்டால் தற்போது மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மக்கள் அனைவருமே இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்தி பயன்பெற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மகளிர் உரிமை தொகை நீங்க வந்து விண்ணப்பம் செய்யறீங்க அப்படின்னாலும் வந்து அங்க வந்து பண்ணப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ புதுசா கல்யாணம் ஆனவங்க இல்லைன்னா இப்ப நான் நான் மறுபடியும் வந்துட்டு அப்ளை பண்ண போறேன் அப்படின்றவங்க அனைவருமே இந்த வாய்ப்பை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம ரேஷன் கார்டு தொடர்பான எந்த ஒரு புகார் அப்படின்னாலும் நீங்க இந்த மக்கள் குறைதீர் முகாம்ல வந்து அளிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ வருகின்ற பதினாலு தான் கடைசி தேதின்னு சொல்லியிருக்காங்க. மக்கள் அனைவருமே யூஸ் பண்ணிக்கோங்க. மேலும் இது போல கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்க. அது மூலமா அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.